சொல்லுவாங்க ஹதீஸ், அந்த ஹதீஸ் சொல்லிட்டு ஒரு சொல்லுவாங்க. அப்ப முஹப்பத்தே ரசூல், முஹப்பத்தே அவுலியா, முஹப்பத்தே புஸ்ரகம், நமக்கு என்ன கிடைக்கும்? நமக்கு அதுல அல்லாஹ் கிடைப்பேன். அல்லாஹ் கிடைச்சிட்டா எல்லாம் கிடைச்சிருமா இல்லையா? எல்லாம் கிடைச்சிட்டா எல்லாம் அர்த்தம் என்ன? நபிமார்கள் கிடைச்சிருவான்னு அர்த்தம். எல்லாம் உண்டு அது அல்ல. அல்லாஹ் கிடைச்சிட்டா எல்லாம் கிடைச்சா எது கிடைக்கும்? நபிமார்கள் அவுலியாக்கள் நமக்கு கிடைப்பாங்க, சேகமார் நமக்கு கிடைப்பாங்க. இதுக்கு மேல என்ன வேணும்? கத்தரையே தில்ராயக்கே கோஹர் ஃபுதாத் கஹான் தரியாகவ கந்தர்வகானதா. அல்லாஹ் தாலா உங்களோட கல்புல ஒரு சின்ன அறிவென்ற ஒளியை கொடுத்துருக்கிறேன். அது சூரியத்தின் இருக்க, கடல் இருக்கிற எவ்வளவு பெரிய மண்டலம் அது இருக்க, உனக்கெல்லாம் அறிவு கொடுத்துருக்கானே. யோசிச்சு பாருங்க நீங்க. இந்த குர்ஆனை தந்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இஸ்லாத்தை தந்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் நமக்கு தெரியாது, ரசூலுல்லாஹ் சொன்னாத்தே தெரியும். இல்லைண்டா என்ன ஆகிறது? அவங்க பேர் சாதிக்குல் அமீன், சொல்றத உண்மையாளாகவும் அமானிதமுடையவர்கள். அல்லாஹ் இருக்குன்னு சொல்லிட்டாங்களா அவங்க? அல்லாஹ் அதை சொல்லி காட்டுறேன். மாவு கைபிஹி லனீன், அல்லாஹ்வுடைய மறைவில் அல்லாஹ் அவங்க கஞ்சத்தனம் பண்ண மாட்டாங்க சொல்லிடுவாங்க. அல்லாஹ் பத்தி அல்லாஹ் குர்ஆனை சொல்லிட்டான். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வேணும். அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் வேணும். மார்க்கம் யாருக்கு சொந்தமா? ரசூலுல்லாஹ் சொந்தமானது. சஹாபாக்களுக்கு இமாம்கள் வலிமார்கள் சொந்தமான. இந்த இமாம்கள் பட்ட பாடு என்ன? இந்த இஸ்லாத்தை உண்டாக்கி நீ என்ன பாடு பட்ட இது வரைக்கும் துட்டை வாங்கிட்டு போய் ஒரு வீட்டுல போய் படுத்திருக்க. நீங்க போய் கோடி கோடியா வாங்கிட்டு அந்த இமாம்களை குண்டிக்கு துணி இல்லாம சாப்பாடு இல்லாம இந்த இஸ்லாத்தை உண்டாக்கப்பட்ட பாடு என்ன? எத்தனை அடி, எத்தனை உதை, எத்தனை மிதி. இமாம்களை நான் நஞ்சு விட்டு சாவ வச்சான். மாலிக் இமாம் அடிச்சு கொண்டான். ஷாஃபி இமாம மூலத்துல அப்படி பார்த்துக்கிட்டே துபுர் வழி ரத்தமா ஆசன வழி போய் போ அப்படி கிடந்து சாவ வச்சான். சத்தத்தை அப்படித்தான் மாலிக் இமாம, ஹன்பலி இமாம சவுக்க அடிச்சே கொண்டான். இதுதான் மிச்சம் நமக்கு. இதெல்லாம் சுகதாக்கள் அல்லவா? ஒரு இன்னொரு புறம் அல்லாஹ் அவங்களை ஷஹீதாக்கி இருக்கிறான். அந்த மர்த்தபா வேணும்னு செஞ்சது தானே. அப்ப அல்லாஹ்வுக்கு ஒரு மஹப்பத் என்ன நான் சொல்லுவான். அப்ப இல்ல அடிச்சது போல அல்லாஹ் காப்பாத்திருக்கலாமா? அந்த காப்பாத்தினா இப்படி அடிச்சு கொண்டமே காப்பாத்துறாங்களே அப்படின்னு கேட்டா என்ன சொன்னாங்க? காப்பாத்திருக்கேன் அல்ல, அவங்க சோதாக்களை பத்துவா கொடுத்துருக்கேன். ஒரு போர்ல போய் மரணமான சோதாக்கள் அதை எங்கே கொடுத்துருக்காங்க? மார்க்கத்துக்காக வேண்டி தன் நாலு இமாம்கள் வந்து சோதாக்கள் ஆக வேண்டும், இஸ்லாத்துக்காக வேண்டி உயிர்த்தோடு ஆக வேண்டும் இருக்காக வேண்டி அல்லாஹ் அப்படி செய்ய வச்சான் அப்படின்னு சொல்லி அவன் தரஜா கொடுத்துட்டான். உனக்கு விளங்க புத்தியில் இருக்குன்னா சரி, நாங்க வழங்கியிருக்கிறோம். எங்களுக்கு எங்க எஜமான சேகமார் வழங்கி கொடுத்துருக்காங்க. கல்வச்சலுக்கு அம்பா நான் எனக்கு விளையம் கொடுத்துருக்காங்க, உங்க சேகமார் உனக்கு விளையம் கொடுப்பாங்க. அதுதான் நமக்கு புண்ணியம். அது நன்றி வேணுமா இல்லையா? நன்றி வேணுமா இல்லையா? நமக்கு நன்றி வேணும். இப்ப கடைசியில் அதை பேசுற முடிவு எனக்கு நன்றி வேணுமா இல்லையா? शुक्र के नेमत को शुक्र अदा करना, शुक्र को नेमत शुक्र अदा करना, शुक्र को बड़ाई करता है। शुक्र को कुफर करना जो है ना नुकसान करता है। शुक्र को नेमत को नेमत को शुक्र अदा करने से नेमत को बड़ाई करता है। वो शुक्र बेशुक्र करना है, नेमत को इतना शुक्र नुकसान करता है। சொல்லுவான். சுக்குர் வேணும், சுக்குருக்கு தான் அவன் பரக்கத் கிடைக்கும். அண்ணா குரான் நீ சக்கத்தும் அசீதன் நமக்கு அல்ல எல்லாத்தையும் எல்லாரும் எல்லாம் என்னென்னமோ வஹாபின்னு சொல்லி எப்படி கெடுத்து நாசம் பண்ணிட்டு அல்லாஹ் ஜல்லசானு தாலா நமக்கெல்லாம் ஷேகமாரை கொடுத்து சுன்ன ஜமாத்தை கொடுத்து இஸ்லாத்தை உண்மையாக கொடுத்து நமக்கு இவ்வளவு செஞ்சிருக்க. நம்ம சுக்குர் சுக்ரு செய்யணும் நம்ம. என் சக்கரத்தும் அசீதன் நம்ம அல்லாஹ் நீ சுக்ரு செஞ்சு அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வேன்னு சொல்றீங்க. அல்லாஹ் தாலா அல்லாஹ் ரசூல் சொன்ன அல்லாஹ் வச்சு அம்பாவோட துஆ முக்கியமானது. அம்பாவுடைய துஆ முக்கியமானது. அல்லாஹ் வஜஅல்னா லக்க தக்காரன் லக்க ஷக்காரன் லக்க ரஹபன் லக்க முத்தீகன் லக்க முக்தில் லக்க அப்பா லீபா ஷக்காரன் லக்க இறைவா உனக்கு நான் சுக்ரு செய்யணும் நான் ஆக்கியன்னு சொல்றேன். மிக சுக்ரு செய்யறேன் நான் நன்றி செய்யறேன் ஆக்கியன்னு சொல்லி முக்கியமானது. எனக்கு நன்றி வேணும். நமக்கு நன்றி இல்லாட்டி அவ்வளோதான் ஒன்றும் செய்ய முடியாது. எனவே நமக்கு சுன்ன ஜமாத்தை கொடுத்து நமக்கு நபிமார் வலிமார்கள் தரத்தை வழங்க வச்சு, ரசூல்லாவுடைய தரத்தை வழங்க வச்சு, அதே மாதிரி நபிமார்கள் அவுலியாக்கள் சேம தரத்தை வழங்க வச்சு அவங்களை நமக்கு ஆட்கொண்டு அல்லாஹ் வழங்க அல்லாஹ் சொல்லக்கூடிய பாதையை அமைச்சு கொடுத்த அந்த அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுக்கும் ரசூல்லாவுக்கும் நபிமார்கள் அவுலியாக்கள் இமாம்களுக்கும் ஷேமார்களுக்கும் நன்றி கொடுக்க நம்மளை அல்லாஹ் ஆக்கி வைப்பான். அல்லாஹ் மஹீனா கிதாபி வசுன்னத்து ஜமாத்தி தஃபானா ஈமானி வ தௌபா. يا من يملك حوائج سائلين يعلم اللمائر سامتين إن لك في كل مسألة سما وجوابا إن لك في كل سامة علما ناطقا محيطا مواعظك صادقة آياتك فاعلة رحمتك واسعة نعمتك سابقة فانظر الله رحمتي والمنة والقبول فانظر الله رحمتي والمنة والقبول ألا وجعلنا لك ذكارا لك شكارا لك رهابا لك مطيعا لك مخبتا لك أواها منيبا اللهم لك الكل بك الكل منك الكل إلى الكل كل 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 برحمتك يا أرحم الراحمين. اللهم تقبل دعانا بجاه نبيك محمد صلى الله عليه وسلم حرمة مشايخنا لاشف بشيخنا بشيخ محي الدين سيد محي الدين مولانا محي الدين مخدوم محي الدين بابا محي الدين درويش محي الدين غوث محي الدين قطب محي الدين أولياء محي الدين أمان محي الدين بشيخ سيد عبد القادر محي الدين رضي الله تعالى عنه لا شيء بشيخنا خلوة جلوة أمبانا رضي الله تعالى عنه. اللهم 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 يسر أمورنا في ديننا دنيانا آخرة إنك على كل شيء قدير. صلى الله تعالى خير خلق سيدنا محمد عليه وصحبه وسلم والحمد لله رب العالمين. என்ன பதிய மாட்டேங்குச்சா?